இதுல எடப்பாடியுடைய ஸ்டாண்ட் அப்படின்றது ஒரு எதிர்கட்சி தலைவராக ஆளும் கட்சியை கேள்வி கேட்கிறாரு. அது ரொம்ப நியாயமா கேள்வி கேட்கிறாரு. இப்போ நீங்க தவெகவுடைய அந்த ரசிகர் கூட்டத்திற்கும் மற்ற கட்சியினுடைய அரசியல் கட்சி கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ரசிகர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா 500 போலீஸ் இல்ல 1000 போலீஸ் போட்டோட கட்டுப்படுத்த முடியாது. செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, இது வந்து வந்து ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் கிடையாது, இது கட்டுப்பாடற்ற கூட்டம். தெரியுதுல உங்களுக்கு? ஏன் உள்ள சேர்க்குறீங்க அவங்கள? முதல் தப்பு Vijay அலோவ் பண்ணது. ரெண்டாவது, Vijay வந்து ஒரு சிஎம்ஓ, ஒரு எதிர்கட்சி தலைவரோ அரசியல் கட்சி தலைவரோ கிடையாது. அவர் இது வரைக்கும் அவர் டாப் ஸ்டார். ஒரு பக்கம் தலைவன்ற பேர்ல அவர் வந்து லைட் போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு. இவர் தலைவர். இவரை பார்க்க வர கூட்டம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரசிக வெறி. Vijay க்கு ஒரு இமேஜ் இருந்தது இல்லையா, ஆட்சியை பிடிச்சிருவாரு, DMK க்கும் TVK க்கும் தான் போட்டியேன்னு சொன்னார் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. ஆனா நீங்க ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி வரப்போ ஸ்டாலின் என்பவர் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களுடைய மகன், அதனால் மட்டும்தான் அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. எடப்பாடி வர்சஸ் ஸ்டாலின் தான் வரப்போது. திமுக மேல இருக்கிற அந்த அதிருப்திகள் மக்கள் மத்தியில ரொம்பவே அதிகமா இருக்கு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல நம்ம சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரதாப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார், எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்டது யாருன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சி தலைவர், அரசியல் டெஃபினட்டா பண்ணதான் செய்வாரு. ஆனா அந்த அரசியல் எனக்கு வந்து நேர்மையா பண்றாரு. இப்போ என்னன்னா வந்து சில பேர் வந்து இவர் வந்து Vijay க்கு ஆதரவா பேசுறாரு, முழுக்க முழுக்க திமுக தான் எதிர்பார்க்கிறாரு அப்படிலாம் கிடையாது. இஷ்யூ பேஸ்ல வந்து அரசியல் பண்றாரு. Vijay தரப்புல இருக்கக்கூடிய, Vijay மேல இருக்கக்கூடிய அதையுமே சுட்டி காட்டுறாங்க. அவங்க வந்து கட்டுக்கோப்பாடு இருக்கணும்னு தான். ஆனா இதை விட மோர் தென் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இருக்கு இல்லையா? நம்ம இந்த விபத்துன்றது செந்தில், எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக செந்தில் பாலாஜி அவரை பார்த்தா எனக்கு அந்த அளவுக்குலாம் அவர் மேல ஒரு நல்ல உடன்பாடே கிடையாது. ஏன் அப்படின்னா வெளிப்படையாவே நான் வந்து லஞ்சம் வாங்கினேன் திருப்பி குத்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தியாகி தான் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி. ஆனா அந்த நபர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னு தவெக ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது இல்லையா, அதை நம்ம ஏற்கல. ஏன்னா எப்படியாப்பட்ட கேடு கட்டம் அயோக்கியம் மோசமானு கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயம் பண்ணா ஒரு 40 பேர் சாவுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆனால் சார், அது தவெகவில் இருந்த ஒரு ஐயப்பன்றவர் வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணியிருக்காரு சார்.
இல்லை, அதெல்லாம் வந்து நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதை வந்து ஒரு ஒரு ஆதங்கமா இருக்கலாம், இல்லை அங்கே யாருன்னா சொல்லப்பட்டு சொல்லி செஞ்ச ஒன்றாவும் இருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு அடிமுட்டாலும் போயிட்டு உயிரெல்லாம் போயிட்டு மாய்ச்சர்களுக்கெல்லாம் எவனும் கிடையாது. அப்படி அவன் பண்ணிக்கிறாங்கன்னா நம்ம அது அவங்க மேலே தான் ஃபால்ட்டுன்னு சொல்ல முடியும். ஏன்னா தற்கொலை பண்ணுற பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழை, நீ வந்து வாழ தகுதி இல்லைன்னா நீ தற்கொலை பண்ணிக்கிற, நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். இப்போ ஆதவர்ஜுனா போன்றவர்கள் வந்து வெளிப்படையான குற்றச்சாட்டு செந்தில் பாலாஜி மேலே வைக்கிறாங்க. ஏன்னா ஆதவர்ஜுனா வந்து தன்னை வந்து எப்பயும் விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு நபர், தான் தான் எங்கே போனாலும் பேசும் பொருளாக இருக்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் தான் இருக்கணும், ஏழை வீட்டில் சாவாக இருந்தாலும் நான் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எங்கேயுமே இவர் தன்னை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு நபர். இதுல எடப்பாடியுடைய ஸ்டாண்ட் அப்படின்றது ஒரு எதிர்கட்சி தலைவராக ஆளும் கட்சியை கேள்வி கேட்கிறாரு. அது ரொம்ப நியாயமா கேள்வி கேட்கிறாரு. நீங்க ஒரு சரியான இடத்த அவங்க கொடுத்துருக்கணும், போலீஸ் துறையினுடைய பாதுகாப்பு இருக்கு. ரெண்டாவது, உளவுத்துறை பத்தி எடப்பாடி பழனிசாமி நல்லாவே தெரியும். ஏன்னா 4 வருஷம் Tamilnadu டை ஆட்சி செய்த ஒரு நபர். ஒரு உளவுத்துறைக்கு எந்த இடத்துல எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு துக்ளக்கூடிய ஒரு ஆசிரியருடைய பேட்டி நான் பார்க்கிறேன். அவர் இந்த இஷ்யூக்கெல்லாம் முன்னாடியே பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து உளவுத்துறை வந்து எச்சரிச்சதாகவும் அதை மேலிடம் சரியா பண்ணலை அப்படின்றத வந்து இந்த இஷ்யூக்கெல்லாம் முன்னாடி கரூருக்கு Vijay வந்தாலோ நாமக்கலுக்கு Vijay வந்தாலோ கூடுதலான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ரெண்டாவது அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சரியா இல்லை அவங்களுக்கு. இப்போ நீங்க தவெகவுடைய அந்த ரசிகர் கூட்டத்திற்கும் மற்ற கட்சியினுடைய அரசியல் கட்சி கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதே வேலுச்சாமிபுரத்துல வந்து இப்போ பரப்புரை பண்றாரு. அங்க எந்த சின்ன அசம்பாவிதம் கூட இல்லையே. ஏண்டானா அவங்களாம் தொண்டர்கள், அதிமுகவின் தொண்டர்கள், எம்ஜிஆரின் தொண்டர்கள், அண்ணாவின் தொண்டர்கள், இன்றைக்கு எடப்பாடியினுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களா வராங்க. அவன் அரசியலை கேட்க வரான். எடப்பாடி என்ன சொல்ல வராரு, திமுக அரசு என்ன விமர்சனம் பண்ண போறாரு, அதை கேட்க வரான். ஆனா இங்க எல்லாரும் Vijay மூஞ்ச பாத்திர முடியாதா, தலைவரை போய் தொற்ற முடியாதா, தளபதிக்கு முத்தம் கொடுத்துட முடியாதா, தளபதி மேல போய் ஏறி விழ முடியாதான்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்ல ஒரு ரசிகர்களா வராங்க. அதனால ரசிகர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா 500 போலீஸ் இல்லை 1000 போலீஸ் போட்டோட கட்டுப்படுத்த முடியாது. இப்போ நீங்க ரோட்ல வந்து இருக்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், மரத்து மேல ஏறவனுக்கு ஒயர் கம்பி மேல ஏறவனுக்கு பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாது. ஆனா இதையெல்லாம் தடுத்திருக்க வேண்டிய பிரதான பொறுப்பு திமுக இருக்கு. Vijay நீங்க வந்து உள்ள அலோவ் பண்ணாதீங்க. போலீஸ்க்கு எல்லா விதமான ரைட்ஸுங்குது. டிஎஸ்பி சொன்னாரு அதை மீறி உள்ள வந்தான்னு சொல்றதே பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு பவர் இல்லையா? அப்ப நீங்க வந்து ஒரு கைப்பாவை போல இருக்கிறீங்களா தான் அது நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. நீங்க உள்ள Vijay அலோவ் பண்ணாதீங்க. அலோவ் பண்ண வந்தா நீங்க அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க Vijay வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரலன்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் போட்டு நீங்க Vijay அரெஸ்ட் பண்ணுங்க நீங்க. ஏன்னா எல்லாவற்றையும் விட மனித உயிர்கள் தான் ரொம்ப முக்கியமானது. நீங்க எல்லாவற்றையும் விட நீங்க 20 லட்சம் கொடுக்குறாங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் எந்த ஒரு உயிரையுமே திருப்பி வராது. நான் சொல்றேன், எல்லா உயிர்களை விட மனித உயிர் தான் முக்கியமானது. நம்ம பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் பேசின தமிழர்கள் நம்ம தான். ஆனா எல்லா விட மனித உயிர்கள் தான் முக்கியமானது. இவங்க இப்படி கட்டுக்கடங்காத, அதாவது செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, இது வந்து வந்து ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் கிடையாது, இது கட்டுப்பாடற்ற கூட்டம். தெரியுதுல உங்களுக்கு? கட்டுப்பாடற்ற கூட்டம்னு தெரியுதுல உங்களுக்கு? கட்டுப்பாடற்ற கூட்டத்துக்கு வந்து ஏன் நீங்க உள்ள அலோவ் பண்றீங்க? நீங்க ஏன் உள்ள சேர்க்குறீங்க அவனுங்களை? நீ வந்து இப்ப டைம் ஆயிடுச்சுப்பா, இதுக்கு மேலே நீங்க அலோவ் பண்ணா வந்து கூட்ட நெரிசல் வருதுப்பா, இதுக்கு மேல இருந்தா உயிர் சேதங்கள் வந்து ஏற்படும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், அவங்கள அங்கிருந்து அனுப்பிச்சிருக்கணும். மாறா நீங்க வந்து அனுப்பல, Vijay நீங்க அலோவ் பண்ணீங்க. Vijay முதல் தப்பு Vijay அலோவ் பண்ணது. ரெண்டாவது, இந்த விதமான விஷயங்களுக்கெல்லாம் இப்ப நீதிபதிகள் கூட கேள்வி எழுப்புனது என்ன, Vijay வந்து ஒரு சிஎம்ஓ, ஒரு எதிர்கட்சி தலைவரோ அரசியல் கட்சி தலைவரோ கிடையாது. அவர் இது வரைக்கும் அவர் டாப் ஸ்டார். அப்போ வரவன் போறவன் எல்லாம் என்ன வரானா Vijay பார்க்க மாட்டோமா? அவன் Vijay கட்சியா கூட இருக்க மாட்டான். Vijay ஒரு ஸ்டார் வந்துட்டார், அவர் மூஞ்சி எப்படி இருக்கும், வெள்ளையா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, அழகா இருப்பாரா, முடி நரைச்சு போயிருக்குமா, எப்படி இருப்பாருன்னு கிரிட்டிசைஸ் பண்றதுக்காக பார்க்கறதுக்கு வருவானுங்க. அப்ப அப்படிப்பட்ட கூட்டத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்துவது என்பது அவ்வளவு லேசான ஒரு காரியம் கிடையாது. போலீஸ் தடுப்பு வச்சிருக்காங்க, அதை மீறி எகிரி குச்சி வரானுங்க, அந்த வாகனத்துக்கு கீழே போய் விடுறானுங்க, அந்த யம வாகனம் மாதிரி இருக்கு. நான் திருப்பி அந்த வார்த்தையை நான் திருப்பி ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வாகனம் ஏற்கனவே சில பேரை பலி வாங்குறதுக்கு தயாரா இருந்துச்சு. இங்க டயர் கீழ விழுந்திருப்பாங்க பாத்தீங்களா, இப்போ அந்த டயர் கீழே விழுவானுங்க. நேத்து அந்த வாகனத்துக்கு போயிட்டு ஆயுத பூஜை போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்ன, அப்போ இவங்க என்ன விதமான மனநிலையில இருக்கிறாங்க? அப்போ ஒரு பக்கம் தலைவன்ற பேர்ல அவர் வந்து லைட் போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு, இவர் தலைவர். இவரை பார்க்க வர கூட்டம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரசிக வெறி. நம்ம தலைவரை பார்த்துட மாட்டோமா? ஒரு லேடிலாம் சொல்றாங்க, எனக்கு Vijay தான் பிடிக்கும், வீட்டுக்காரர் Vijay தான் எனக்கு பிடிக்கும், அவருக்கு ஓட்டு போட்டு நான் செத்துட்டாலும் பரவாயில்ல, தலைவருக்கு தான் என் ஓட்டு, Vijay க்கு தான் என் ஓட்டு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஒரு குரூப்பை காவல்துறை எப்படி கையாள வேண்டும்? அப்போ அதுல நீங்க கூடுதலான கவனம் செலுத்திருக்க வேண்டும் தானே. நேற்றுக்கு வந்து அண்ணன் திருமா கூட ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லையா, என்னன்னா இந்த திமுக கூட வந்து காவல்துறை கூட திமுக அரசு கூட வந்து Vijay வந்து அண்டர் கிரவுண்ட் லீடிங் வச்சிருக்கிறாரான்னு சொல்லிட்டு அவரே கேள்வி கேட்கிறார். அவர் இத்தனைக்கும் வந்து அந்த கூட்டணியை உடையாம பாதுகாக்கக்கூடிய பிரதான பொறுப்புல முதல் பொறுப்புல அவர் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு Tamilnadu ல அந்த திமுக கூட்டணியில அதிகமான அந்த திமுக கூட்டணியும் India கூட்டணியும் வந்து பாதுகாக்கக்கூடிய முதல் நபர் யாருன்னா அந்த திருமா தான். ஏன்னா அவரே என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணி உருவாக்கணும் தான் நான் தான், எனக்கு இது முக்கியமான பங்கு, ரைட் ஓகே, அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி ரோல் பண்றாரு. ஆனா இதை பத்தி அந்த மற்ற கட்சியெல்லாம் கவலை கிடையாது. அவங்கவுங்க என்ன பண்றாங்க, இப்போ வைகோ கட்சியில அப்ப மக சண்டை தீர்க்கத்துக்கு நேரம் சரியாகுது. இங்க திமுக யாருக்கிட்ட முழுமையான அதிகாரம் இருக்குதுன்னு தெரியல. நமக்கு அந்த உள்ள வரக்கூடிய பல விஷயங்கள்லாம் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சபரீசன் அவர்களும் Udhyanidhi அவர்களும் ஆகாது, நம்ம பார்த்தோமா வர செய்தி தான். அதே போல முதலமைச்சருடைய பேச்சு வந்து சில அமைச்சர்கள் வந்து கேட்க மாட்டாங்க. முதலமைச்சர் வந்து கண்டிஷனராக பக்கான்னு சிரிச்சார் இல்லையா நம்ம பொன்முடி அவர்கள். இப்போ அப்படிப்பட்ட நபர்கள்லாம் வச்சு சமாளிக்கிறது கஷ்டமாகுது. ஒரு அங்க திமுக தலைமை சரியில்லை, திமுக கூட கூட்டணி கட்சிகளுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது, அப்ப மகன் பிரச்சனை, அது போல பல பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணி அந்த திரும்ப வந்து அந்த கட்சியை வந்து India கூட்டணி உடையாம பார்த்துக்கிறார். அவருக்கே கோவம் வந்துச்சு, என்னடா இவனுங்க இந்த மாதிரி வந்து நீ Vijay க்கு பிறகாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்டிருக்க, நிர்மல்குமார் மேல வழக்கு போட்டுன்னு சொல்லப்படுது, மாவட்ட செயலராக கூட்டுன்னு கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, 15 நாள் ரிமாண்டு. ஆனா இது எல்லாவற்றுக்கும் காரணமான காரணகர்த்தா Vijay யை வந்து நீங்க ஏன் வந்து வழக்கு போடல? நம்ம கைது பண்ணலாம் சொல்லல, ஏன்னா கைது பண்ணா கூட இது ஒன்றும் அவ்வளோ பெரிய அஃபென்ஸ் வந்து விபத்து பண்ண அஃபென்ஸ் கிடையாது. அதான் சொல்றேன், விபத்து இது முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். ஆனா நீங்க ஏன் வந்து போட மாட்டீங்க? அப்போ Vijay மேல வந்து கை வச்சா பயமான்னு சொல்லிட்டு நம்ம கேட்கல, ஆனா திருமாவர்களே கேட்கிறாரு. அப்போ இன்றைக்கு Vijay க்கு ஒரு இமேஜ் இருந்தது இல்லையா, ஆட்சியை பிடிச்சிருவாரு, அதாவது DMKக்கும் TVKக்கும் தான் போட்டியேன்னு சொன்னார் இல்லையா, அப்படிலாம் கிடையாது, நீங்க வந்து ஒரு அன்ஃபிட் பொலிட்டிஷியன் ஆயிட்டீங்க அப்படின்றத தெரியப்படுது. அப்ப இன்னைக்கு நேரடியாகவே Vijay அந்த களத்திலிருந்து தூரமா போயிட்டாரு, அல்லது மக்கள் அவரை வந்து கொஞ்சம் இமேஜ்ல இருந்து கீழே இறக்கிட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோட Vijay யை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குற்றவாளியா சொல்லல. ஏன்டானா அவங்க அண்ணுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா தலைவர் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும் தெரியுமா, தலைவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் பேசிட்டு இருக்கானுங்க. ஆனா ஒட்டுமொத்த மற்ற தமிழக மத்தியில இன்றைக்கு நீங்க நிறைய பத்திரிகையாளர்கள் ஆரம்பத்தில் Vijay யை வந்து ஆதரிச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா Vijay உடைய அந்த வளர்ச்சியெல்லாம் பார்த்து பெருமையாக பேசிட்டு இருந்த ஒரு நபர் தான். ஆனா அவருமே என்ன பண்றாரு, இன்னைக்கு ஒரு அன்ஃபிட் பொலிட்டிஷியனா Vijay இருக்காரு, ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டார், இதே மேல ஒரு நபரா இருக்கார் Vijay, அந்த அளவுக்கு பேச வச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க செஞ்ச காரியம் அப்படி. நம்ம குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டியது அந்த அரசியல் கட்சி தலைவருடைய ஒரு பிரதான ஒரு பொறுப்பு அதுதான் மனிதாபிமானம். நீங்க வந்து Tamilnadu மக்கள்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்காதீங்க, அரசியல் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க அரசியல். இதுக்கெல்லாம் காரணம் செந்தில் பாலாஜி கூட நீங்க அரசியல் பண்ணீங்க, இதுக்கெல்லாம் காரணம் வந்து திமுக தான் சொல்லி அரசியல் பண்ணுங்க, அது உங்க அரசியல், அது வேற. நீங்க சவால் விட்டீங்களா, நார்மலா பேசும் டோன் மாதிரி இப்படி சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்கன்னு சொல்லி சவால் விட்டீங்க இல்லையா, அதெல்லாம் ரைட், அதெல்லாம் அரசியல் தான். ஆனா குறைந்தபட்சம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கலன்னா நீங்க அந்த தலைமைத்துவம் தலைவருக்கான அடிப்படை அந்த தகுதி இழக்கிறீங்கன்றதை நம்ம சொல்லக்கூடியது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன அவருடைய ஆட்சி காலத்துல வந்து இந்த ஃபெலிக்ஸுடைய மரணம், ஃபெலிக்ஸ் மரணம் வந்து சிபிஐ உடனே வந்து மாத்துறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா கரை என் மேல இருக்கு, ஏங்க என்னுடைய நிர்வாகத்தின் கீழ் நடக்கக்கூடிய ஒரு குற்றம் நடந்திருக்கு, அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அதை மாத்தி விடுறீங்க. ஸோ அது சரியான ஒன்றா இருக்கும். ஆனா இன்னைக்கு சிபிஐ வழக்குக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு தவெக சார்பாக உயர்நீதிமன்றம் போறப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா விசாரணை இப்பதான் முதல் கட்டத்தில் இருக்கு, அதனால இந்த முதல் கட்டமா இருக்கும் பொழுது இப்ப நீங்க சிபிஐ போறதை நாங்க எடுத்துக்க முடியாது, தள்ளுபடி பண்றாங்க. இந்த அரசாங்கமே இந்த சிபிஐக்கு மாத்திருக்கணும். அதை தான் நான் சொல்லக்கூடியது. நமக்கு இந்த கமிட்டிலாம் ஒரு துளி உடன்பாடு கிடையாது. இந்த கமிட்டிகள்லாம் பல கமிட்டி போட்டாச்சு. எல்லாம் என்னன்னு ஒரு கமிட்டிக்கு வந்து ஒரு பவர்ன்றது கிடையாது. இன்னைக்கு முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து ஒரு கமிட்டி வந்து அவங்க தலைமையேற்று போறாங்க. Vijay நாளைக்கு நீங்க வந்து உங்களுக்கு சம்மன் கொடுத்து Vijay நீங்க வாங்கன்னு சொன்னா Vijay போகணும்னு அவசியம் கிடையாது, ஆனந்த் போகணும்னு அவசியம் கிடையாது. நான் போக மாட்டேன்னு சொல்லலாம், அவர் கைதெல்லாம் பண்ண முடியாது. கைது பண்றதுக்கான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா போலீஸ் கிட்ட இருக்கு. அப்போ போலீஸ் தான் விசாரிக்க முடியும், அவங்க தான் இன்வெஸ்டிகேஷன் பர்சன். இந்த கமிஷன் வந்து இன்வெஸ்டிகேஷன் பர்சன் கிடையாது, அவங்க ஒரு அறிக்கை தான் கொடுப்பாங்க. கமிஷனின் நோக்கம் என்பது அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுப்பது. அந்த அறிக்கை நீதிமன்றம் ஏத்துக்கலாம், ரிஜெக்ட் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். அப்போ வெளிப்படை உங்க மேல கரை இல்லையா, உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா, சிபிஐக்கு மாத்தி விட்டு போங்க. ஏன் சிபிஐக்கு ஏன் மாத்த மாட்டீங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அந்த சிஎம் கேண்டிடேட்டுக்கான அந்த ரோல்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்காரு. இப்போ Vijay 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 ஒரு பிம்பம் வந்துச்சு இல்லையா, அதை உடைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஈவன் அவர் போகக்கூடிய இன்றைக்கு அவர் போகக்கூடிய ஒரு பயணம் கூட எழுச்சி பயணம் அறிவிச்சிருக்காரு. உள்ளபடி அந்த காட்சிகள் பார்க்கும்பொழுது ஒரு பெருமளவிலான மக்கள் கூட்டம் வரதை நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளை செயலாளர்லேருந்து வந்து ஒரு நபர். நீங்க அவருடைய ஆட்சியில நீங்க 1008 குறை சொல்லுங்க, விமர்சனம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. ஆனா நீங்க ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி வரப்போ ஸ்டாலின் என்பவர் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களுடைய மகன், அதனால் மட்டும்தான் அவர் முதலமைச்சராகிறாரு. அவரை போலவே கட்சிக்காக உழைத்தவர்கள் பல்லாயிரம் பேர் உண்டு. அவரை போலவே சிறைச்சாலையில் வாழ்க்கையே இருந்தவர்கள் இவரை விட அதிகமாக சிறையில் இருந்தவங்க திமுக பல பேர் உண்டு. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலையே, நீங்க வந்து முதலமைச்சர்ன்ற வாய்ப்பு ஏன் கிடைக்கலன்னா நீங்க அவருடைய இன்னாருடைய மகன். ஆனா நீங்க எடப்பாடியை கம்பேர் பண்ணுங்க, கிளை செயலாளர்னு தொடங்கி அமைச்சராகி அதன் பிறகு முதலமைச்சராரு. அது வந்து ஒரு குரோத்ன்றது ரொம்ப கீழேருந்து ரொம்ப ஒரு வேர்லேருந்து ஒரு மரம் வளரும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது நீங்க நான் கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ இன்றைக்கு போட்டி அப்படின்றது TVK vs DMKன்றது உடஞ்சிருச்சு. அது எப்பவும் போல ADMK vs DMK தான் வருது. ரெண்டாவது, இன்னைக்கு இந்த அரசின் மீதான அந்த எதிர்கருத்துகள் எக்கச்சக்கமா உருவாகி இருக்கு. ஒரு 6 மாசம் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் முட்டுக்குத்து பாதுகாப்பு வச்சிருந்தாங்க திமுக, எதுவும் பண்ண சொல்லி. இப்போ கூட்டணி கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா Congress தான் சொல்றாங்க, ஆட்சியில பங்கு வேணும், சீட்டு அதிகமாக வரணும், அப்புறம் என்ன எங்களை எவ்வளோ அடிமை வச்சுருப்பீங்க, நாங்கள் வந்துடும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அந்த கட்சியினுடைய தேசிய தேர்தல் குழுவின் செயலாளர் முதல் கூட இது பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Not only நம்ம தமிழ்நாட்டின் தலைவர்கள். அண்ணன் செல்வ பெருந்தகை வந்த போது என்ன சொன்னாரு, எத்தனை நாள் நம்ம சார்ந்தே இருப்பது, நாமெல்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர் அல்லவா. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது எத்தனை நாள் சும்மான்ட்டு திடீர்னு இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அழகிரி போன்றவர்களும் ஆட்சியில பங்கு கேட்கறாங்க. இப்போ என்னன்னா Congress க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஆட்சியில பங்கு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? சரி, சீட்டு அங்கே அதிகமாக கேட்கலாம், 60, 63, 50, 50 கீழே இல்லையா, அங்கே 100 சீட் தராராம் Vijay, அங்கே கிளம்ப சொல்லிட்டு கிளம்புவாங்க. ஈவன் ராகுல் காந்தி எந்த அளவுக்கு க்ளோஸு, அதே போல இவர் எந்த அளவுக்கு க்ளோஸ்ன்றது நமக்கு வந்து தெரியும், யார் நம்ம ராகுல் காந்தி Vijay உம். ஸோ அங்கே வந்து துண்டு போட்டு வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது Vijay லாம் ஆட்சி வரப்போறது கிடையாது, வரவும் முடியாது. நீங்க சொல்ற மாதிரி Vijay 15% கூட வின் பண்ணிட்டோம், 15% வந்து ஓட் பேங்க் கூட எடுக்கட்டுமே, நீங்க ஆட்சி அமைக்க முடியாது. அப்படி பார்த்தா அண்ணன் Seeman கிட்ட இன்னும் 30 எம்எல்ஏ இருக்கணும். நீங்க சொல்ற கணக்கு வச்சு பார்த்தா Seeman அண்ணன் கிட்ட 30 எம்எல்ஏ இருக்கணும், அவர் தான் அடுத்த கட்ட லீடரா வந்திருக்கணும். ஆனா வந்து ஜெயிக்க முடியல, அதுக்கான சூழல் இருக்கு. அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப Vijay போன்றவர்கள் இன்றைக்கு ADMK கூட்டணிக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அது Vijay க்கு லாபம். நீங்க என்ன பண்றீங்க, முதலமைச்சர் நான் தான் சொல்றீங்க, வந்த உடனே முதலமைச்சர், வந்த உடனே முதலமைச்சர். ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் பொறுக்க முடியாது. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் கட்சி ரெஸ்ட்ல இருந்துச்சு, கட்சி ஆன்லைன்ல ஆரம்பிச்சார் இல்லையா, ரெஸ்ட்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த விக்கிரவாண்டி முதல் மாநில மாநாடு, அப்புறம் ரெண்டாவது மாநில மாநாடு. ரெண்டாவது மாநில மாநாடு ஏன் போட்டாருன்றது அவருக்கும் தெரியல. ஒரு குறைந்தபட்சம் ஒரு மாநில மாநாடு போட்டா நீங்க தீர்மானத்தை வாசிக்கணும், அதுதானே வந்து உண்மை, அதுதானே வந்து தீர்மானத்தை வாசிக்க முடியாது. ஏன்னா அது ஆணவ கொள்ளை விஷயத்தை நீங்க சேர்த்திருக்கீங்க, அதை வாசிச்சா வந்து அங்க இருக்கக்கூடிய சில மிளகாய் பொடி வீரர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்ற அச்சம் உங்களுக்கு யாருன்னா சொல்லியிருக்கலாமே தவிர நமக்கு அது தெரியல. சரி, அதெல்லாம் விட்டு கடந்து போனா கூட இன்றைக்கு Vijay யால் முதலமைச்சராக முடியாது அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிகின்றது. அப்போ அடுத்த கட்டம் யார் இருக்காங்கன்னா அங்க எடப்பாடி என்ற ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறார். மறுபடியும் போட்டி எடப்பாடி வர்சஸ் ஸ்டாலின் தான் வரப்போகுது. திமுக மேல இருக்கிற அந்த அதிருப்திகள் மக்கள் மத்தியில ரொம்பவே அதிகமா இருக்கு. கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமா சேரை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் வைகோ அவர்களும் தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். மற்றபடி வேற யாரும் இன்னைக்கு Congress வெளியே வரது கிளம்பிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் நமக்கு தெரியல அது எப்படின்னு சொல்லிட்டு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றும் அந்த அளவுக்கு ஓட் பேங்க் உள்ள கட்சியா இன்னைக்கு நான் பார்க்கல. நீங்க மக்களுக்காக போராடுறீங்க, உழைக்கிறீங்க, நான் அதெல்லாம் குறை சொல்ல மாட்டேன் உங்களை, நீங்க வந்து ஊழல்வாதிகள்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா ஓட் பேங்க்ல என்ன பண்றது, நீங்க எவ்வளவு தூய்மையா இருந்தாலுமே கூட வாக்கு சதவீதம் இருக்கணும் இல்லையா? இப்ப நாம் தமிழ் கட்சியில கொடுத்தா வந்து தூய்மைவாத அரசியல் பேசுறாங்க, ஆனா ஓட் பேங்க் கிரியேட் பண்றாங்க. Because ஒரு நபர் ஒரு ஆளுமை முகம் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியில அப்படி கிடையாது. அப்ப அங்க ஆல்ரெடி அது நமக்கு இருந்தாலும் அதை நம்ம பெருசா நான் வந்து பலனா பார்க்கல, அவங்க இல்லைனாலும் திமுக நான் பெரிய நஷ்டமா பார்க்கல. விசிகான்ற கட்சி ஒரு கட்சி வெளியே வந்தா கூட அவங்க Vijay கிட்ட போனாலோ வேற எங்க போனாலோ வந்து ADMK வரமாட்டாங்க, BJP சொல்றாங்க. அப்போ இவர் வெளியே வந்தாருன்னா அது 100% டெபாசிட் கூட இல்லாமல் திமுக வந்து தோக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ எடப்பாடி அவர்கள் இந்த கரூர் இஷ்யூல ஒரு எதிர்கட்சி தலைவராக சரியான அரசியலை, நியாயமான அரசியலை செயல்படுறாருன்னு தான் நம்ம சொல்லக்கூடியது.
Okay sir. Sir, இப்போ அதிமுகவினரும் சரி, முக்கியமாக எம்ஆர் விஜயபாஸ்கர் கூட வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எங்கள் கூட்டமும் சரி Vijay கூட்டமும் சரி, அதனே ஆம்புலன்ஸ் எப்பவுமே நடுவில் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரூஃபோட காட்டுறாரு சார். அவங்க என்ன ஆம்புலன்ஸ் வச்சு அரசியல் பண்ணுமா?
இல்லை, ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் வருது அப்படின்னு சொல்ற கருத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, எந்த ஒரு ஆளும் கட்சியுமே தன்னை எதிர்க்கக்கூடிய வரவங்களுக்கு அப்படியே வந்து ரத்த கம்பளம் விரிச்சு வந்து அவங்கள வந்து வரவேற்க மாட்டாங்க. நெருக்கடிகளாக கொடுக்க தான் செய்வாங்க. ஆம்புலன்ஸ் அங்கே கண்டிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று வந்துச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள், அப்புறம் அதை ஃபேக்குன்ட்டாங்க. அப்போ இது அந்த ஃபேக்ட் செக் பண்ணது யாருன்னு தெரியல. இப்போ இந்த Vijay கூட்டத்தில் இருந்த ஆம்புலன்ஸ் அப்படின்றது அந்த கட்சிக்காரங்க ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ். நம்ம அதில் குறை சொல்ல விரும்பல. அங்கே ஒருத்தர் மயக்க போட்டு விழுந்ததுனால தான் அங்கே ஆம்புலன்ஸே வந்துச்சு. நீங்கள் Vijay வந்து நம்ம முழுக்க முழுக்க நிரபராதின்ற ரோலுக்கு நம்ம கொண்டு வர முடியாது. Your more than responsibility அந்த கரூர் இஷ்யூவில், அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ஆம்புலன்ஸ் அரசியல் வந்து அதிமுக எதிராக திமுக பண்ணுமான்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு நெருக்கடிகளை கொடுப்பாங்க. நீங்கள் ரொம்ப விதமான நெருக்கடிகளை வெளிப்படையாக கொடுக்க முடியாது. பட் அதை நான் Vijay இஷ்யூவில் வந்து ஏற்றுக்கல. அது ஆம்புலன்ஸ் வந்து விட்டதெல்லாம் வந்து அரசியல் தான், வேணுமனே பண்ணாங்க, ஆம்புலன்ஸில் போகும்போது கழுத்து நெரிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அதை நம்ம ஏற்கலை. நான் தான் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் செந்தில் பாலாஜி மேலே இந்த இஷ்யூவில் இருக்கக்கூடிய அரசியல் எனக்கு உடன்பாடு கிடையாது. அந்த நபர் வந்து ஒரு ஊழல்வாதின்றது எல்லாருக்குமே தெரியும், கட்சி மாதிரி கட்சி போன எல்லாருமே தெரியும் நமக்கு. ஆனால் இந்த இஷ்யூல வந்து அவர் மேலே தவெக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
புரியுது சார். அதே மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சிஎம்மாக இருக்கும்போது திமுகவுக்கு எந்த நெருக்கடியுமே கொடுக்கலையே சார். ஆனால் இப்போ அதிமுக சார்பில் ஏதாவது மீட்டிங் கேட்டாங்கன்னா அவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்களே சார். ஏன் இந்த பாரபட்சம் பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்லை, இவர் வந்து அதிமுக வந்து திமுக எதுவும் கொடுக்கலன்னு சொல்றீங்களா? அவங்க அவரோட முதிர்ச்சியை வந்து காட்டுது, அவருடைய அந்த ஆளுமை பண்பு வந்து காட்டுது. எனக்கு தெரிஞ்சு திமுக ரொம்ப சுதந்திரமா இருந்தாங்க இவருடைய ஆட்சி காலத்துல. வீட்டுக்கு வெளியே கொரோனா காலத்திலே போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா, டாஸ்மாக்கை மூட சொல்லி பலகத்துக்குன்னு
ஏன்னா அந்த டைம்ல எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம் சார். இருந்தாலுமே அதை பண்ண கிடையாது.
சொல்லியிருக்கலாம், தடுத்திருக்கலாம். ஒரு சிஎம் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும் Tamilnadu டை பொறுத்த வரைக்கும், எந்த மாநிலத்தை பொறுத்தவரை ஆகுது. ஆனா இவங்க வந்து அவங்க வீட்டு எதுக்க போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஆட்சி காலத்திலே வந்து கருணாநிதி அவர்கள் ஊர்வலம் போனாங்க. இது எல்லாத்தையும் பர்மிஷன் கொடுத்தாங்க தான். அது அவருடைய முதிர்ச்சியை வந்து காட்டுது. ஆனா நீங்க DMK பாருங்க, கூட்டணி கட்சி கூட போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது. விசிகாலாம் புலம்புறாங்க, என்னடா நாங்க கூட்டணி கட்சி இருக்கிறோம், எங்களுக்கே நீங்க அனுமதி கொடுக்க மாட்டீங்க. இரண்டாவது, கூட்டணி கட்சியினுடைய கொடிகளை அறுத்து போட்டுறாங்க. உதாரணத்துக்கு விசிகாவுடைய கட்சியினுடைய கொடிகள்லாம் அது என்னதான் காரணம், அது என்னதான் கண்ணுக்கு தெரியுதோ தெரியல, பல சட்ட ஒழுங்கு காரணங்கள்லாம் சொல்லி அவங்க விசிகா தரப்புல வந்து மாவட்ட ஆட்சியர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவங்க தான் ரொம்ப மோசமா இருக்காங்க. குறிப்பா வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள்லாம் ஒரு சாதிவாதி போல செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு விசிகா சார்ந்த பல பேர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ திமுகன்ற ஒரு அரசு தன் ஆளுங்க தன் கூட்டணி கட்சிகளுக்கே எப்படி நெருக்கடி கொடுக்குது பாருங்க நீங்க. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க அண்ணன் வேல்முருகன் கத்தாத கத்தா, அண்ணன் வேல்முருகன் இவங்களை கேட்காத கேவியா. ஆனா என்ன பண்றாங்க, கடைசியில அங்கே மேடையில போய் இருந்து பண்ண எங்க சண்டைன்றது அது சொந்த சண்டை, எங்க வீட்டு சண்டை, நான் உரிமையா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழுப்புவாரு. ஸோ அதே போலதான் இன்றைக்கு விசிகா போன்ற கட்சி கூட அவங்களுக்கு எந்த விதமான கூட்டணி கட்சிக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும், ஏங்க 10 கோடி பறகுதுங்க.
திமுக ஏறி விசிகா கொடி அறுகுறான், இங்க இந்த கொடி கூட சொல்லிட்டு நான் சொன்னது ப்ரூஃபோடு பேசுறேன் நான். அதே போல தலைவர் திருமாவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு எங்கன்னா போறாரு அப்படின்னா, நாம் தெளிச்சிருக்க இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாருன்னா நான் வராதீங்கண்ணா சண்டைங்க வரும், எப்படி இது? அப்ப நீ ஒரு கூட்டணி கட்சியை நீ என்னவா வச்சுட்டு இருக்க? இது எல்லாமே தெரிந்தாலும் கூட மறுபடியும் BJP ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும், அதற்காக வந்து நாங்கள் திமுக கொடுக்கணும்னு சொல்றது நம்மளுக்கு அது புரியல. அவருடைய அரசியல் முதிர்ச்சியா வந்து குறிக்கலாம், நமக்கு அந்த அளவுக்கு அரசியல் தெரியாம கூட இருக்கலாம். ஆனா ஒரு கட்சி கூடிய ஏறி ஆகிறவங்க நம்ம எப்படி சப்போர்ட் பண்றோம்னு புரியல எனக்கு.
போய் கடைசி ஒரு கேள்வி சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு, இதனால் மாற்றங்கள் 2026 வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு உண்டாக்கிறது பார்க்க முடியுது. அந்த எழுச்சி பயணம் எல்லா தொகுதிக்கும் போறாரு. இன்றைக்கு Udhyanidhi அவர்களும் போறாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் எல்லா தொகுதிக்கும் போறாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவர் அண்ணன் Udhyanidhi அவர்கள் போறது வந்து பெருசா நியூஸ் கூட ஆக மாட்டுது. அவர் பெருசா பேசுறது கூட ஒரு ஒரு எதிர்த்தாக்கமோ ஒரு தாக்கமோ ஏற்படுத்தல. பட் எடப்பாடி அவர்கள் பேசுறது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்துது. ஏன்னா அவர் வந்து கேள்வி கேட்கிறார் இல்லையா? எப்பயுமே மக்கள் மத்தியில வந்து கேள்வி கேட்கறது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான ஒரு மக்களை பத்தின ஒரு அரசியலுக்குள்ள வந்து கொண்டு வரும். நீங்க நீட்டை ஒழிக்குன்னு சொல்றது முதற்கொண்டு, அந்த மொட்டையை தூக்கி காமிச்சது, செங்கல் தூக்கி காமிச்சது முதற்கொண்டு எல்லாமே வந்து அது மக்களே நீ கேள்வி கேட்கறாங்க. நீட்டை ஒழிப்புன்னு சொன்னீங்களே, செஞ்சீர்களா? கடன்களை தள்ளுபடி செய்ய சொன்னீர்களே, செஞ்சீர்களா? அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வைக்கிறாரு. ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை இன்றைக்கு எடப்பாடி பண்றாரு. 26ல அதிமுகவுக்கு மறுபடியும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஈவன் திமுக மேல மக்களுக்கு அவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்கு.
ஆனால் அதிமுக நிறைய பிரச்சனைகள் இருக்கே சார். ஒரு பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் டிடிவி, ஒரு பக்கம்.
நீங்க தனிநபர்களாலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. செங்கோட்டையன் போனார் இல்லையா? செங்கோட்டையன் பின்னாடி எத்தனை எம்எல்ஏ போனாங்க, எத்தனை எம்பி போனாங்க? இல்லை செங்கோட்டையன் என்ன வந்து மிகப்பெரிய ஓட் பேங்க் உடைய ஓனரா? அப்படிலாம் கிடையாது. நீங்க தனிநபர் போறதெல்லாம் ஒரு விஷயமா பேசாதீங்க. இப்போ நீங்க சின்னம்மா அவர்கள் இங்கே இல்லவில்லை, டிடிவி அவர்கள் இங்கே இல்லை, எல்லாருமே வந்து ஒரு தனிப்பட்ட நபர்கள் தான். இப்போ டிடிவி பின்னாடி என்ன மிகப்பெரிய ஓட் பேங்க் இருக்கா? அவர் என்ன போன முறை ஆட்சியை பிடிச்சாரா? இல்லை எதிர்கட்சியா வந்தாரா? இல்லை 10 சீட் ஜெயிச்சாரா? எதுவுமே பண்ணல. இவங்க எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்குது, பின்னாடி ஒரு பிரபலமான பேரு. இவங்க எல்லாமே அம்மையார் Jayalalitha அவர்களோடு இருந்தவங்க. அதனால அந்த ஒரு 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 ஃபிளாஷ் நியூஸ் தானே அது. டிடிவியை சந்தித்தார், ஓபிஎஸ் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து பார்க்கில் சந்தித்தார், பார்க்கில் சந்தித்து பேச முடியாத நேரத்தை காட்டி மறுபடியும் வீட்டுக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி தான். நீங்க எடப்பாடி அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எல்லாருமே அவர்கிட்ட தான் இருக்காங்க. நீதிமன்றம் அவரை தான் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அங்கீகரிச்சிருக்கு. இரட்டை இலை சின்னம் அவங்க கிட்ட தான் இருக்கு. இவர் எதிர்க்கக்கூடிய கூட என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போ தனிநபர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டாவது, நீங்க சசிகலா அவர்களை உள்ள வந்து சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறதையோ, ஓபிஎஸ் அவர்களை உள்ள சேர்க்க நினைக்கிறதையோ, செங்கோட்டையனுக்கு நீங்க காம்ப்ரமைஸ் பண்றதோ, இது எதுவுமே தேவையில்லாத என்ன பொறுத்த
ஆனால் இது பாஜகவினருமே சொல்கிறாங்களே சார், எல்லாரும் ஒன்றிணைங்க அப்படின்னு.
பாஜக அப்படிதாங்க சொல்லுவாங்க. பாஜக வந்து இந்த கூட்டணிக்கு தேசிய அளவில் தலைமை தாங்குறாங்க. Tamilnadu ல ADMK தலைமை தாங்குது, BJP அதுக்குன்னு சேராதானே சொல்லுவீங்க.
எடப்பாடி அவர்கள் கையை பிடிச்சும் ஓபிஎஸ் கையை பிடிச்சும் Modi அவர்கள் தான் சேர்த்து வச்சாரு. அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு மேற்பார்வையாளர்களாக இருக்காங்க, கட்சிக்குள்ள தலையிடுறாங்களா? Annamalai என்ன சொல்றாரு? Annamalai வந்து முன்னாடி எடப்பாடி அவர்களை பத்தி விமர்சனம் பண்ணாரு. ஆனா கூட்டணின்னு வந்தப்ப என்னுடைய கடமை, என் கட்சி எனக்கு வேலை கொடுத்துருக்கு, எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குறது என் வேலைன்னு சொல்றாரு. அப்ப அந்த வேலையை BJP சரியா தானே செய்யுது, நம்ம அதில் குறை சொல்ல முடியாது.
ஓகே சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதத்தோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.